வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மக்கள் விடுதலை முன்னணி,
மக்கள் விடுதலை முன்னணி.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
சீமானை கண்டிக்கின்றோம்,
சீமானை கண்டிக்கின்றோம்,
சீமானை கண்டிக்கின்றோம்,
சீமானை கண்டிக்கின்றோம்.
பாசிச பயங்கரவாத,
பாசிச பயங்கரவாத,
பாசிச பயங்கரவாத,
பாசிச பயங்கரவாத.
சங்கி பயல் சீமானை,
சங்கி பயல் சீமானை,
சங்கி பயல் சீமானை,
சங்கி பயல் சீமானை.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மண்ணின் மைந்தர்களை,
மண்ணின் மைந்தர்களை,
மண்ணின் மைந்தர்களை,
மண்ணின் மைந்தர்களை,
பூர்வ குடிகளை,
பூர்வ குடிகளை,
அருந்ததிய மக்களை,
அருந்ததிய மக்களை
இழிவுபடுத்தி பேசித் திரியும்,
இழிவுபடுத்தி பேசித் திரியும்,
இழிவுபடுத்தி பேசித் திரியும்,
இழிவுபடுத்தி பேசித் திரியும்.
ஈன பயல் சீமானை,
ஈன பயல் சீமானை,
ஈன பயல் சீமானை,
ஈன பயல் சீமானை.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தெலுங்கு மொழி பேசுகின்ற,
தெலுங்கு மொழி பேசுகின்ற,
தெலுங்கு மொழி பேசுகின்ற
தெலுங்கு மொழி பேசுகின்ற
அருந்ததிய மக்களை,
அருந்ததிய மக்களை,
நாயுடு சமூக மக்களை,
நாயுடு சமூக மக்களை,
புலம்பெயர்ந்த மக்கள் என்றும்,
புலம்பெயர்ந்த மக்கள் என்றும்,
புலம்பெயர்ந்த மக்கள் என்றும்,
புலம்பெயர்ந்த மக்கள் என்றும்,
வந்தேரி மக்கள் என்றும்,
வந்தேரி மக்கள் என்றும்
கொச்சை படித்து பேசுகின்ற,
கொச்சைப்படுத்தி பேசுகின்ற,
கொச்சை படித்து பேசுகின்ற
கொச்சைப்படுத்தி பேசுகின்ற
வெங்காய சீமானை
வெங்காய சீமானை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
சமூக நீதி சித்தாந்தத்தை,
சமூக நீதி சித்தாந்தத்தை,
சமூக நீதி சித்தாந்தத்தை,
சமூக நீதி சித்தாந்தத்தை,
பகுத்தறிவு தந்தையை,
பகுத்தறிவு தந்தையை,
பகுத்தறிவு தந்தையை,
பகுத்தறிவு தந்தையை,
புரட்சியாளர் பெரியாரை,
புரட்சியாளர் பெரியாரை,
புரட்சியாளர் பெரியாரை,
புரட்சியாளர் பெரியாரை,
இழிவுபடுத்திய சீமானே,
இழிவுபடுத்திய சீமானை,
ஈன பயல் சீமானே,
ஈன பயல் சீமானே,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
பாஜகவின் கைக்கூலி,
பாஜக கைக்கூலி,
பாஜகவின் கைக்கூலி,
பாஜக கைக்கூலி,
போலியான தேசியவாதி,
போலியான தேசியவாதி,
போலியான தேசியவாதி,
போலியான தேசியவாதி,
தற்குறி சீமானே,
தற்கொலை சீமானை.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
பிழைப்புவாத அரசியல் பேசி, பிழைப்புவாத அரசியல் பேசி, நாலு முறை கட்டுக்காதை, நாலு முறை கட்டுக்காதை, பணத்துக்காக சொகுசுக்காக, பணத்துக்காக சொகுசுக்காக விளம்பர அரசியல் பேசுகின்ற, விளம்பர அரசியல் பேசுகின்ற எத்த பொறுக்கி சீமானை, எத்த பொறுக்கி சீமானை
எத்த பொறுக்கி சீமானை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
நாதாரி சீமானை,
நாதாரி சீமானை,
நாதாரி சீமானை,
நாதாரி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழகத்தின் பொது அமைதிக்கு, தமிழகத்தின் பொது அமைதிக்கு
தமிழகத்தின் பொது அமைதிக்கு
புத்தகம் செய்ய நினைக்கும், புத்தகம் செய்ய நினைக்கும் சீமானை கைது செய்,
சீமானை கைது செய்,
சீமானை கைது செய்,
சீமானை கைது செய்.
இல்லாத பொய்களை சொல்லி, இல்லாத பொய்களை சொல்லி,
இல்லாத பொய்களை சொல்லி
சாதி பிரிவினை பேசி தெரியும்,
சாதி பிரிவினை பேசி தெரியும்,
சாதி பிரிவினை பேசி தெரியும்,
சாதி பிரிவினை பேசி தெரியும்.
பிரிவினைவாத சீமானை,
பிரிவினைவாத சீமானை,
பிரிவினைவாத சீமானை,
பிரிவினைவாத சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழுக்காய் வாழ்ந்து மறைந்த, தமிழருக்காய் வாழ்ந்து மறைந்த தன்மான தலைவர்களை, தன்மான தலைவர்களை கலங்கப்படுத்த நினைக்கின்ற, கலங்கப்படுத்த நினைக்கின்ற கயவனை கைது செய். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய். இலங்கை தமிழர், இலங்கை தமிழர் தன்மான தியாகத்தை, இலங்கை தமிழர், இலங்கை தமிழர் தன்மான தியாகத்தை தரமட்டதாய் விமர்சிக்கும், தரமட்டதாய் விமர்சிக்கும் மய வஞ்சகன் சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
இலங்கையிலே ஒரு எட்டப்பன்,
இலங்கையிலே ஒரு எட்டப்பன்,
இலங்கையிலே ஒரு எட்டப்பன்,
இலங்கையிலே ஒரு எட்டப்பன்,
அவன் பேர் கருணாவா,
அவன் பேர்.